Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வந்து தீபாவளி ப்ரிப்பரேஷனில் பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெதரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. சூப்பராக வந்து டெய்லி மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால நல்லா வந்து ப்ளசண்ட்டாக இருக்குது. தீபாவளி ஷாப்பிங் எல்லாம் வந்து முடிச்சிட்டிங்களா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். நான் டீட்டெயிலாக என்னோடய ஷாப்பிங் வீடியோ காட்டல, பட் இன்றைக்கி வீடியோவில் நான் வாங்கின ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி வந்து அப்பா அம்மா வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் காலையிலே லன்ச் வேலையெல்லாம் வந்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து எப்படி பர்சன் அப்படின்னா, காலையில் வந்து எந்திரிச்சு எவ்வளோ சமையல் வேலை இருந்தாலும் காலையில் ஒரு டைம் இருக்கும். ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 9:30 10 o'clock எல்லாத்தையும் வந்து முடிச்சிடணும். இன்கேஸ் நமக்கு வந்து குக்கிங் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ஒரு 9:30 10 வரைக்கும் போகும். அப்படி இல்லை அன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான சமையல் தான் அப்படின்னா மேக்ஸிமம் 8:30க்குள்ளே நான் வந்து முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக வந்து க்ளீனும் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அழகாக வந்து பேக் பண்ணி கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னா மறுபடியும் எனக்கு வந்து அந்த கிச்சனில் போய் சமைக்கிறதுக்கு வந்து சுத்தமாக என்னை வந்து ரொம்ப புஷ் பண்ணணும் நானே. அந்த மாதிரியான பர்சனான்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம காலையிலே கிச்சனோட வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த டே டைம் நிறையா வந்து கிடைக்கும். நம்ம வேறு ஏதாவது பிளான் பண்ணணும், இப்போ நம்மளோட வேறு ஏதாவது ஒர்க்குக்கு வந்து நம்ம டைம் கொடுக்கணும் அப்படின்றப்போ நமக்கு நிறையா டைம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நம்ம பிஸியாக தான் இருக்கணும், அந்த டைமில் வேலை தான் செஞ்சிட்ருக்கணும்னு கிடையாது. நமக்கான ஒரு மீ டைம் அது எதுவாக வேணால் இருக்கலாம். நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு சீரீஸ் பார்க்குறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து பார்லர் போகிறதா இருக்கலாம், உங்களுக்கு வந்து செல்ஃப் க்ரூமிங் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அது கூட இருக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, கிளாஸஸ் போகணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களை வந்து நீங்கள் டைவர்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்பயுமே கிச்சன்லேயே உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே வந்து ரொம்ப போரிங்காக இருக்கும். நம்ம எதுவும் ப்ரொடக்டிவாக பண்ணாத மாதிரி வந்து இருக்கும். அஃப்கோர்ஸ் எஸ், லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணுறது, ஃபேமிலியை டேக் கேர் பண்ணிக்கிறது எல்லாமே வந்து முக்கியம்தான். பட் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு செல்ஃப் க்ரூமிங்லேயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை செஞ்சு பாருங்கள். அது வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியான ஒரு மோட்டிவேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்கும், ஒரு ஹாப்பியான ஃபீல் வந்து கொடுக்கும். ஸோ அன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலான சமையல் தான். சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், அப்புறம் வாழைக்காய் பொரியல், முருங்கைக்காய் சின்ன வெங்காயம்லாம் போட்டு சாம்பார் பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் வந்து எப்போ சாம்பார் பண்ணாலும் சாம்பார் பொடியோட மேல் பொடி போட்டு தான் வந்து பண்ணுவேன். அதே மாதிரி எங்கள் ரசப்பொடிக்கும் வறுத்துட்ருக்கேன். ஸோ எல்லாமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறப்போ ரொம்ப வந்து வாசனை இருக்கும், நல்ல கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். ரீசெண்டாக வந்து நான் சாம்பார் பொடியும் இப்போ தான் வந்து அரைச்சி வச்சேன். நெக்ஸ்ட்டு vlogல வந்து உங்களுக்கு அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் காட்டுறேன். யூஸ்வலாக நம்மளோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒன்று தான். நம்மளோட சேனலில் வந்து சாம்பார் பொடி நான் வந்து போட்டிருப்பேன். நானே மறந்துட்டேனாலும் நான் ஒரு ஒரு தடவையும் நான் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ அதை போய் பார்த்து அந்த மெஷர்மெண்ட்ஸ் வச்சு தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன்.
உங்களோட லைஃப் வந்து ஆல்ரெடி பெட்டர்.
ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து சாம்பார் பொடி செக் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோக்காக நீங்கள் வெயிட் பண்ணவே வேணாம்.
நீங்கள் வந்து ஹாப்பியாக தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்காதீங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்.
ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து 2 தடவை சாம்பார் பொடி ரெசிபி டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அண்டு இன்னொரு வீடியோவில் வந்து, அதாவது ரெண்டாவது தடவை நான் போட்ட வீடியோவில் வந்து எல்லா மெஷர்மெண்ட்ஸும் பொடி வெரைட்டிஸ் எல்லா மெஷர்மெண்ட்ஸும் கொடுத்துருக்கேன். சாம்பார் பொடி, மேல் பொடி, இட்லி பொடி அப்படின்ட்டு எல்லா மெஷர்மெண்ட்ஸுமே வந்து கொடுத்துருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கே வர மாதிரி வந்து இருந்துச்சு. பட் அந்த நவராத்திரியிலேருந்து அந்த பேக் டு ரொட்டீன் வரத்துக்கே எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ ஒர்க் இந்த தடவை ரொம்ப பிஸியாக டில் லாஸ்ட் டே வரைக்குமே பிஸியாக போச்சு. அதனால் ஒரு 1 வீக் பிரேக் வந்து நல்லா எடுத்துக்கிட்டோம். அதனால் அப்பாவும் அம்மாவுமே நீங்கள் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நாங்கள் ஒரு 1 வீக் கழித்து நெக்ஸ்ட் வீக் வரோம் அப்படின்னாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:45 11 போல் வந்து வந்திருப்பாங்க. வந்துட்டா பார், இவ இலவச இணைப்பாக வந்திருக்கா.
யாரு? நானா?
ஆமாம், அவங்க வராங்கன்னா இவங்க உடனே இலவச இணைப்பு வந்துடுவாங்க இவங்க.
நான் இப்பதான் வந்தேன்.
இப்போ தான் வந்துடுவேன்.
மணி என்ன மணி? 1:30. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன்.
நான் வந்து டெடிக்கேட்டடாக தீபாவளி ட்ரெஸ்னு எடுக்கலை. அப்பா அம்மா வந்தோடனே அவங்கக்கிட்ட என்னோடய ட்ரெஸ்லாம் வந்து காட்டினேன். குழந்தைக்கு வாங்கினது, அவருக்கு வாங்கினது, என்னோடது எல்லாமே. அப்படியே சரண்யாவுக்கும் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தா. நான் வந்து இந்த தடவை அகெயின் இந்த வருஷமும் நான் ட்ரெண்ட்ஸில் தான் வந்து எடுத்தேன். ஏன்னா எனக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் வைஸும் சரி, கலெக்ஷன்ஸும் எனக்கு அங்கே தான் வந்து செட் ஆகும். இந்த ஒரு 3 டாப், அந்த ப்ளூ, அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் வித் ப்ளூ, இந்த பிங்க் இருக்குல்ல, இது மூணுமே பார்த்திங்கன்னா பை 3 rupees 200 of அந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் நான் வந்து எடுத்தது. அப்புறம் என்னோடய மெயினான தீபாவளி ட்ரெஸ்ஸாக இந்த ட்ரெஸ் தான் வந்து எடுத்தேன். யூஸ்வலாக எப்போவுமே வந்து ப்ளூ ப்ளூ ப்ளூன்னே எடுப்போம். பட் இந்த க்ரீன் கலர் வந்து பயங்கரமான ஒரு ஃபெஸ்டிவ் வைப் வந்து எனக்கு கொடுத்தது பார்க்கும்போதே. பட் பேண்ட்டு வந்து ஆப்வியஸ்லி ப்ளூவில் வரும். பட் அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப ப்ரெட்டியாக இருந்தது. ஃபுல்லாக வந்து அப்படியே ஒரு பல பல பலன்னு ஒரு எப்படி சொல்கிறது, இந்த தீபாவளிக்கெல்லாம் ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். எனக்கு அது பார்த்தோன்னே வந்து பிடிச்சிடுச்சு. ஸோ அதனால் அதை எடுத்துட்டேன் நான். தீபாவளி அன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன். லன்ச் வந்து காலையிலே ரெடி பண்ணியிருந்தோம்ல, ஸோ எல்லாருமே சரண்யாவுமே அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். எல்லோரும் வந்து சாப்பிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பேசிட்டு அந்த மாதிரி மத்தியானம் ஃபுல்லாக அப்படி தான் வந்து போச்சு. ஈவினிங்க்கு மேலே சரி டின்னர் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா பூரி கிழங்கு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு வந்து 2 பேருக்குமே பூரி வந்து பிடிக்கும். சரி அத்தையுமே வந்து பூரி பண்ணிடலாம் அப்படின்னாங்க. ஏன்னா மாவும் இல்லை. யூஸ்வலாக வந்து தீபாவளி அன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி வடகறி அதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். சரி ஓகே நம்ம வந்து சாட்டர்டே இல்லை சண்டே போல் மாவு அரைச்சிக்கலாம் அப்படின்னு நான் வந்து விட்டுட்டேன். அது வரைக்கும் இருக்கிற மாவு வச்சு ஏதாவது ஒரு உப்புமாவு அந்த மாதிரி பண்ணி ஓட்டிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். தீபாவளிக்கு வந்து நீங்கள் என்ன ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ்லாம் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கள். அதுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷனுமே நான் வந்து சாம்பார் பொடி ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அப்பயே வந்து முறுக்கு மாவு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ, அதாவது நாளைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரெசிபி ஃபுல்லாமே வந்து ஷேர் பண்ணிடுறேன். இன்கேஸ் நீங்கள் வந்து சண்டே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சாட்டர்டே பார்க்குறப்போ அன்றைக்கி நீங்கள் மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சண்டே வந்து மெஷர்மெண்ட்ஸ் அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன் சாட்டர்டே வீடியோவில். ஸோ சண்டே நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்ஸ் பேஸ் பண்ணி ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்திருந்தது. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் தீபாவளிக்கு பண்ண பக்ஷணத்தில் ஒரு ஸ்பெஷலும் இருக்குது. அது என்னன்றது நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். தீபாவளி அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சின்ன வயசில் இருக்கிறப்போ இருந்த ஒரு வைபே, இருந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனே வந்து பார்த்திங்கன்னா வேறு. பட் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அந்த தீபாவளின்னா என்னன்றதே தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் வந்து லீவு, அவ்வளோதான் அவங்களோட ஹாப்பினஸ்ஸே. மேக்ஸிமமாக ஸ்கூல் லீவு, ஸ்கூல் போவேணா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்களே தவிர, நம்ம இருந்தப்போல்லாம் ஒரு 2 வாரம் முன்னாடியிலேருந்தே அந்த தீபாவளி மந்த் ஃபுல்லாகவே வெடி வெடிக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்புறம் அந்த புது ட்ரெஸ் எடுக்கிற ஒரு அந்த ஹைப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், அந்த எக்ஸைட்மெண்ட்லாம். ஏன்னா நம்ம அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை வந்து பர்த்டே, தீபாவளி, பொங்கல் இதுக்கு தான் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. மோஸ்ட்லி தீபாவளி அப்போ ஏதாவது எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துகிட்டு அதையே வந்து பொங்கலுக்கும் வச்சுக்க சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் பொங்கலுக்குன்னு நம்ம வந்து ரொம்ப தனியாக போய் ட்ரெஸ் எடுக்கிறதெல்லாம் வந்து கிடையாது. பட் தீபாவளி தான் ஆக்சுவல் ஃபெஸ்டிவலே நமக்கு. ஸோ இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் நம்ம எப்போ ஆஃபர் வந்தாலும் போய் எடுக்கிறோம், பர்த்டே எடுக்கிறோம், அப்புறம் நடுவில் ஆடி மாதம் அப்போ ஏதாவது ஆஃபர் போடுவான்னு சொல்லி அப்போ போய் எடுக்கிறோம். குழந்தைங்களுக்கு அந்த தீபாவளின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லையோ அப்படின்றது வந்து தோணுது. அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கிடைக்கிற சந்தோஷம் எல்லாமே அவங்க மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு. நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துடுச்சு நம்ம இருந்த இதுக்கும் இப்போக்கும். ஃபோன்லேருந்து சரி, அவங்களுக்கு இருக்கிற சோஷியல் மீடியா ஆக்சஸ்ஸு, நிறைய ஏஐ வரைக்கும் நமக்கு வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துடுச்சு. பட் அது எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள் தான். பட் நம்ம என்ஜாய் பண்ண அந்த திண்ண விளையாட்டு, கரண்ட்டு போனால் இருக்கிற ஒரு ஹாப்பினஸ்லாம் இப்போ எதுவுமே இல்லை. அதெல்லாம் நினைக்கிறப்போ அந்த ரியல் ஹாப்பினஸ் அவங்களுக்கு எதில் தான் அவங்க வந்து அதை ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதே நமக்கு வந்து தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கள். நான் இங்கே வந்து சைட் பை சைட் ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கேன். தீபாவளிக்கு முன்னாடி க்ளீனிங் அப்போது கிச்சனில் வந்து நான் சேஞ்சஸ் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவில் வந்து காட்டுறேன். நான் எதுவுமே வந்து புதுசாக பர்ச்சேஸ் பண்ணல, என்கிட்ட இருக்கிறத வச்சே அதை இன்னுமே இந்த தடவை வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஆர்கனைஸ் பண்ண மாதிரி எனக்கு வந்து தெரிஞ்சுது. நான் வந்து நிறையா சேஞ்சஸ்லாம் வந்து பண்ணுவேன். பட் என்னென்னா சில சமயம் அது வந்து பழகாது, சாட்டிஸ்ஃபைடாக இல்லாத மாதிரி வந்திருக்கும். திருப்பி பழைய மாதிரியே நான் வந்து எடுத்து வச்சுடுவேன். பட் இந்த தடவை நான் பண்ணதில் வந்து எனக்கு கிச்சனில் இன்னுமே நிறைய ஸ்பேஷியஸாக இருந்த மாதிரி வந்து இருந்தது. அண்ட் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக நான் வந்து ஆர்கனைஸ் பண்ண மாதிரி வந்து இருந்தது. என்கிட்ட இருக்கிற ஆர்கனைசர்ஸை வச்சு ஓகே இந்த மாதிரி கூட பண்ணியிருக்கலாமே, அதாவது சில விஷயங்களுக்கெல்லாம் இடமே இல்லாமல் வந்துருக்கும். அதுக்கெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் நான் க்ரியேட் பண்ண மாதிரி என்கிட்ட இருந்த பொருட்கள் வச்சே நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாத்தையும் உங்களுக்கு நான் வந்து டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் வந்து காட்டுறேன். எனக்கு இந்த சைட் ஆஃப் கவுண்டர் டாப் இருக்குல்ல, இப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இதில் தான் வந்து நான் மேக்ஸிமம் ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணுவேன். காலையில் என்னோடய ஸ்கூல் ரொட்டீனுக்கும் எனக்கு இந்த கவுண்டர் டாப் வந்து நல்ல நீளமாக வந்துருக்கும். ஸோ அதனால் இது வந்து நமக்கு ஃப்ரீயாக இருக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் எனக்கு அந்த சேஞ்சஸ் பண்ணோடனே இந்த கவுண்டர் டாப் ஸ்பேஸ் வந்து எனக்கு அப்படியே கிடச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேனோ அதே தான் நான் வந்து மெயின்டைன் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி சீருக்காக தான் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஹாப்பினஸை விட நாங்கள் வந்து அதை அன்றைக்கி பேசிகிட்டு இருந்தது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் தான். Because எப்பயுமே வருஷா வருஷம் அப்பா அம்மா வந்து வந்துடுவாங்க தீபாவளிக்கு முன்னாடி. ஸோ இது வந்து நம்ம அப்பா அம்மா கிட்டேருந்து எதிர்பார்க்குறோம் அப்படின்லாம் வந்து கிடையாது. பட் அது ஒரு சின்ன ஹாப்பினஸ், அவங்களுக்கு ஒரு சின்ன திருப்தி. நம்ம வேண்டாம் அப்படின்னு சொன்னாலுமே அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்கவே மாட்டார். நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு வந்து கொடுங்க, புடவை ஏதாவது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுத்துருப்பீங்களா, அதுக்காவது இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அது வந்து ஒரு சந்தோஷம். ஸோ அதனால் நாங்கள் அதை வந்து மறுக்க மாட்டோம். பட் அந்த வந்தால் ஒரு 3-4 டேஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு பர்பஸ்க்காக நாங்கள் வந்து வேண்டான்னு சொல்கிறது கிடையாது. லாஸ்ட் இத்தனை வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி லாஸ்ட் இயர் மட்டும்தான் அப்பாவால் வந்து வர முடியல. உங்களுக்கு தெரியும் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் வந்து இருந்தது. பட் அதை நினச்சி அவர் ரொம்ப ரொம்ப நான் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தார். இந்த வருஷம் வந்து அவர் வந்தது அவருக்கு ரொம்ப ஹாப்பி. அதையே வந்து சொல்லிகிட்டே இருந்தார், என்னால் போன வருஷம் வர முடியல, ஆனால் குழந்தைங்க நினப்பாவே தான் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். இந்த வருஷம் அவர் வந்தது எங்களுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் வந்து நிறையா இருக்கும். லாஸ்ட் இயர் இதே டைம் வந்து நாங்கள் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருந்தோம். பட் எல்லாமே வந்து மாறும், அந்த நம்பிக்கையோடு இருங்க. கஷ்டம் வந்தாலும் சரி அது அப்படியே இருக்காது, சந்தோஷம் வந்தாலும் அந்த சுச்சுவேஷனும் அதே மாதிரியே இருக்காது. ஸோ அதனால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த நம்பிக்கை மட்டும் உங்கள் மனசில் எப்பயுமே வந்து வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி, அட்வான்ஸ் தீபாவளி. இந்த ஹாலிடேஸ் வந்து உங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக சேஃபாக வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.